தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பாவத்தின் விளைவு. யோபு 10:14 வாசிக்கிறோம். நான் பாவம் செய்தால் அதை நீர் என்னிடத்தில் விசாரித்து என் அக்கிரமத்தை என்மேல் சுமத்தாமல் விடீர் என்று சொல்லி அங்கே யோபு ஜெபிக்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் பாவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, பாவத்தின் உச்ச கோரம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் எண்ணி பார்ப்போமா? மேற்கிந்திய தீவுகளில் மிகவும் அழகான தீவு. அதில் புத்தக ஊழியம் செய்ய ஒரு ஊழியக்காரன், ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மனிதன் இருந்தான். அங்கு பில்லி சூனியம் பார்க்கும் மனிதனிடம் பேசி கொண்டிருந்தார். அந்த பில்லி சூனியக்காரர் இந்த வாலிபரை பார்த்து, இளம் வாலிபரே, நான் செய்யும் எல்லா பாவங்களையும் அந்த ஆண்டவர் பதிவு செய்கிறாரா என கேட்டார். அதற்கு அவன், எனது ரகசிய பாவங்களை கூட அவர் கணக்கு வைக்கிறாரே என்று வினாவினான். ஆம், நம்முடைய ரகசிய பாவங்களை ஒவ்வொன்றையும் தவறாமல் குறித்து வைக்கிறார். என்றாவது ஒரு நாள் அவைகளை நாம் நியாய தீர்ப்பில் சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லி அந்த ஊழியக்காரன் சொன்னார். இந்த பதிலை கேட்ட மாத்திரத்தில் பயம் அவனை ஆட்கொண்டது. மட்டுமல்லாமல் அவன் நடுங்கி போய்விட்டான். அவன் தன்னுடைய ரகசிய பாவங்களை நினைத்து அழுதவனாய் அந்த ஊழியக்காரன் நோக்கி, தேவனுடைய ஊழியக்காரனே, தயவு செய்து எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். சில வாரங்கள் கழித்து அவன் மரித்து போனான். தன் பாவங்களை அறிக்கை செய்தவனாய், அந்த இயேசு கிறிஸ்துவை நம்பப்பட்டவனாய், இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வரும்போது அந்த இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே அவன் பூரண நம்பிக்கை பெற்றவனாய் அவன் வருவான், இயேசுவை பார்ப்பான்னு சொல்லி அப்படிப்பட்ட நம்பிக்கையுள்ளாய் அவன் காணப்பட்டான். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பாவங்கள் எப்படியாப்பட்டதாக இருக்கிறது நாம் எண்ணி பார்ப்போமா? மன்னிக்கப்பட்ட பாவங்களாக இருக்கிறதா? ஆண்டவர் சமூகத்திலே பாவ மன்னிப்பு நாம் கேட்டுக்கொள்வோமா? பதிவு செய்யப்பட்ட நம்முடைய ஆராதங்கள் அனைத்தும் நியாய தீர்ப்புக்கு நாளாக வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு வார்த்தையும், ஏன் ஒவ்வொரு எண்ணமும், நம்முடைய சிந்தனையும் நியாய தீர்ப்பு நாளில் நமக்கு சாதகமாகவோ அல்லது விரோதமாகவோ காட்சியளிக்கும் என்பதை மறந்து போக வேண்டாம். இதையேதான் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறுகிறார். எனவே நம்முடைய பேச்சு எப்படி உள்ளது, குடும்பத்தில் எப்படி உள்ளது, திருச்சபையில் எப்படி உள்ளது, சமுதாயத்தில் எப்படி உள்ளது என்பதை நாம் எண்ணி பார்ப்போம். ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறுகிறார். ஆகவே நம்முடைய பேச்சு எப்படி உள்ளது, செயல் எதை பிரதிபலிக்கிறது, எதை காட்டுகிறது, நியாய தீர்ப்பு நாளிலே நம்முடைய நிலைமை என்னவாகும் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த காலை வேளையிலே பாவத்தின் விளைவு எப்படிப்பட்டது என்று நான் சிந்தித்து பார்ப்போமா? தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.